ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தூதுவளை நிறைய வளர்ந்துருக்கு. அதை வச்சு ஒரு இட்லி பண்ணுவோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இன்றைக்கி இவ்வளோ கீரை கிடச்சிருக்குங்க. நான் நல்லா அதை செடியிலே நல்லா அங்கேயே வந்து கட் பண்ணி ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதை நல்லா கழுவிட்டு எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். கீரையை நல்லா அலசிட்டு வந்துட்டேன் நான். அடுத்து இதில் என்ன போட்டு அரைப்போன்னு பார்ப்போம். இது வந்து முளை கட்டின பயிருங்க. இதை நான் ரெண்டு நாளைக்கு முன்னே ஊற வச்சு வளர வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக ஓட்டிப்போம். நைஸாக இல்லை, ஓரளவுக்கு நம்ம இட்லி ஊற்றுறதுனால கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சிக்கலாம், இட்லி மாவு மாதிரி. ஜாரில் போட்டாச்சு, அரைச்சாச்சுங்க. ஓரளவுக்கு அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்ச பக்குவத்தில் பாருங்கள், நுர மாதிரி இருக்குது பாருங்கள், உளுந்து மாவு மாதிரி. இப்போ இதில் வந்து இந்த தூதுவளையை வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா சுத்தமாக ரெண்டு மூணு தண்ணியில் அலசிடுங்க. சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும் அதில். இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த ஸ்டைலில் செய்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டிஃபனுக்கு இந்த மாதிரி செய்கிறேன். இதெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. இங்க பாருங்க, இந்த பக்குவத்தில் அரைக்கணும். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து இது வந்து புதுசாக அரைச்ச இட்லி மாவுங்க, நைட்டு அரைச்சி வச்சது. இப்போ ஒரு நேரத்துக்கு செய்கிற மாதிரி நான் ஒரு டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து போ கா கால் டம்ளர் உளுந்து போட்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இட்லி செய்யணுன்றதுக்காகவே. இப்போ இதில் வந்து அந்த வந்து பேஸ்ட்டை வந்து இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். இதை சில பேர் ப பயிராக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செய்து கொடுத்துடலாம். இந்த கீரை வந்து சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா கலக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாகவும் வரும் இட்லி. அவ்வளோதாங்க, நல்லா கலக்கியாச்சுங்க. நீங்கள் வந்து செய்கிற மாதிரின்னா கொஞ்சமாக ஒரு நேரத்துக்கு செய்கிற மாதிரி மாவை எடுத்து வச்சுக்கிட்டு, நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு இருந்தால் கூட கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கணும். புளிப்பு இல்லாத மாவாக எடுத்து இந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கிட்டு ஒரு நேரத்துக்கு செய்கிற மாதிரி, ஒரு நேரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கரெக்டான அளவுக்கு மாவு மீறாத அளவுக்கு செய்து அப்போவே காலி பண்ணுற மாதிரி பேட்டர்ன் கலந்துக்குங்க. கலந்துக்கின்னு இட்லியோ தோசையோ ஊற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ இட்லி எப்படி ஊற்றலான்னு பார்ப்போம். ஒரு இட்லி சட்டியில் இந்த இந்த கோடை கோடுக்கும் கீழே ஒரு ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா காயிற வரல வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ வந்து தட்டை வச்சுருவோம். தட்டை வச்சுருவோம். இந்த மாதிரி காஞ்ச பிறகு வச்சா தான் இட்லி சாஃப்டாக இருக்கும்.
நல்லா சாஃப்டாக வருங்க இட்லி. இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ஹெல்த்தான ஒரு உணவு இது. பிள்ளைங்களுக்கு காலைல ஸ்கூலுக்கு போகிற ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மூணு இட்லி தின்னா கூட ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷுங்க இது. கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் தான் நான் போட்டேன் பச்சை பயிறு. எனக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து ஒரு மூ வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நூறு கிராம் பயிரை வந்து ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஊற வச்சு மறுநாள் முளை கட்டினீங்கன்னா அந்த மாதிரி வரும். நம்ம பாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம், அது பாட்டுன்னு கிடக்க போகுது. வளர்ந்த பிறகு நம்ம இந்த மாதிரி அரைச்சி ஹெல்த்தாக கொடுக்கலாம் வீட்டில் பிள்ளைங்களுக்கு. அவ்வளோதான், ஊற்றியாச்சுங்க. இப்போ வந்து மூடிடலாம். ஒரு ஆறு நிமிஷம் கழித்து பார்ப்போம். தோசை ஒன்று ஊற்றி பார்ப்போமா? தவா காயட்டும். தோசை ஒன்று ஊற்றி பார்ப்போம். எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். நல்லா கொஞ்சம் பெருசாகவே ஊற்றுவோம். குழந்தைங்கள்லாம் வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு கூட, சின்ன குழந்தைங்களுக்கு கூட ஊற்றலாம் ஊற்றலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். தோசையை திருப்பிடலாம். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், ஈஸியாக வருது பார்த்தீங்களா? தோசை எடுத்துடலாங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள் தோசை. தோசையும் வரும், இட்லியும் நல்லா வரும். இப்போ இட்லி வந்துருச்சான்னு பார்ப்போம். இட்லி ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு தோசை ஊற்றியாச்சுங்க. அதுவும் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குங்க. இட்லி ஆஃப் பண்ணிடலாம். ஆ நல்லா வெந்துருச்சுங்க இது பாருங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசையும் நல்லா வந்திருக்குதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.